ஹலோ விவ chinna marumagal new promo கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வராங்க. உடனே தமிழ் செல்வி, உனக்கு வயிறு பெருசானது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் எப்படி ஒரே வாரத்தில் தான் வயிறு பெருசாச்சுன்னு தெரியலன்னுவாங்க. ஈஸ்வரி என்ன பேசிட்டு இருக்கா, அவ கர்ப்பமா இருக்கா, அப்படி இருக்கும்போது வயிறு பெருசாகுது. ஆமா ஆமான்றாங்க. ஆமா அஞ்சு மாசத்துக்கு வாமிட்டெல்லாம் எதுவும் இருக்காது, உனக்கு என்ன இப்போ வாமிட்டெல்லாம் வருது, இதெல்லாம் முன்னாடியே வந்திருக்கணுமே, ஏன் உனக்கு இப்போ வருது வாமிட்டு அப்படின்ற மாதிரிலாம் ஈஸ்வரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி எப்படி அவங்கள சமாளிக்கிறதுன்னு தெரியாது, ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அப்புறம் குழந்தை எப்படி இருக்கு பாப்பா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வைக்க போறாங்க. அப்ப ஈஸ்வரியுடைய கையை பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் கையை வைக்க விட மாட்டேங்கிறன்றாங்க. இல்லை சும்மா ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. என்ன தமிழ், குழந்தைய தானே பார்த்து ரசிக்க வந்த குழந்தைகிட்ட தானே பேசிட்டு இருக்க, தொட்டு நீ உன்னுடைய வயிற்றவே தொட விட மாட்டேங்கிற, என்னாச்சு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஈஸ்வரிக்கு அங்கதான் சந்தேகம் வரவும் ஆரம்பிக்குது. இவ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறா, ஏன்னா வயிற்றுலேயே கையை வைக்க விட மாட்டேங்கிறாங்கன்னா அப்பன்னா இவ கன்சுவா இல்ல, அவ சும்மா எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான்றது கன்ஃபார்மா ஈஸ்வரிக்கு தெரிய வந்துடுச்சு. அடுத்தடுத்து ஈஸ்வரி என்னெல்லாம் திலமுல வேலை செஞ்சு தமிழ் செல்வி இது மாதிரி கர்ப்பமா இருக்கிறது பொய் தான் அப்படின்றத கண்டுபிடிக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.